பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தை 2. அவர் இறைப்பற்று உள்ளவர், தம் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர், மக்களுக்கு இரக்க செயல்கள் பல புரிந்தவர், இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நீங்களும் உங்களுடைய குடும்பமும் ஆசீர்வாதத்தோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ வேண்டும் என்பதற்காக நான் ஜெபிக்கின்றேன். அதே போல் எனக்காகவும் மன்றாடுங்கள். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க இன்னும் ஆண்டவருடைய வார்த்தைகளை பல நாடுகளுக்கு எடுத்து செல்ல ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார். பிரியமானவர்களே, இந்த கத்தோலிக்க காணொளியில் விசுவாசத்தோடு காலையும் மாலையும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களால் மட்டும் இருந்தா போதாது, மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்குள் கடந்து வர வேண்டும். அவ்வாறு கடந்து வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பதை மற்றவர்களும் உணர்ந்து கொள்வார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கின்றார், யார் குடும்பங்களை கெடுக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட மக்களோடு நாம் உறவு வைத்திருக்கின்றோம், எப்படிப்பட்ட மக்கள் நம்முடைய குடும்பத்திலே கெடுதலை உண்டு பண்ணுகிறார்கள், எப்படிப்பட்ட துரோகிகளை நாம் இந்த உலகத்திலே பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்றெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்ட அந்த இறை வார்த்தை ஒரு அருமையான சகோதரரை பற்றி சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவருடைய பெயர் கொர்னேலியு. அவர் செசரியா நகரில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார். அவர் அங்கு வாழக்கூடிய நாட்களிலே அவர் என்ன செய்வாராம்? கடவுள் மீது பற்று உள்ளவராக இருந்தார், இறைப்பற்று உள்ளவராக இருந்தார். தன் வீட்டார் அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். அவர் மட்டுமல்ல, அவரும் அவர் வீட்டில் இருந்த எல்லோருமே கடவுளுக்கு அஞ்சி நடந்தவர். மூன்றாவதாக மக்களுக்கு இரக்க செயல்கள் புரிந்தவர், இடைவிடாது கடவுளிடம் மன்றாடி வந்தார். பாருங்கள், 4 குணங்களை அவர் கொண்டு இருக்கின்றார். நாள்தோறும் பிற்பகல் 3 மணி அளவில் ஆண்டவரை நோக்கி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அல்லேலூயா.
பாருங்கள், ஒரு குடும்பத்தின் தலைவர், ஒரு குடும்பத்தை கவனிக்கக்கூடியவர், ஒரு குடும்பத்திற்காக உழைக்கக்கூடியவர், குடும்பத்தின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவர் தினமும் மதியம் 3 மணிக்கு கடவுளை நோக்கி ஜெபிக்கக்கூடிய மன்றாடக்கூடியவராக, இறைப்பற்று உள்ளவராக, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக, மக்கள் மீது இரக்க செயல்கள் செய்யக்கூடியவராகவும் தன் வீட்டார் அனைவரோடும் இருந்து ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இப்படி நாம் வாழும் பொழுது யாருமே நம்முடைய குடும்பத்தை கெடுக்க முடியாது. அப்படி என்றால் யார் நம்முடைய குடும்பத்தை கெடுக்கிறார்கள், யார் அதற்கு காரணமாக இருக்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, தேவையில்லாத சில நபர்களை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து வரும் பொழுது குடும்பத்திலே குழப்பங்கள் வருகின்றது. குடும்பத்தை அவர்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கெடுத்து விடுவார்கள். ஏன் சொல்லுகிறேன் என்றால், உங்களுடைய உயிர் நண்பனாக கூட இருக்கலாம். எந்த நேரத்தில் சாத்தான் அவரை சோதிப்பார் என்பது அவருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, சாத்தானுடைய சோதனையை இரண்டு வகையாக சொல்லுகிறார்கள். ஒன்று, சாத்தான் சர்ப்பத்திற்கு, அந்த பாம்பிற்கு சமம். இன்னொன்று, கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் அவன் வருவான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் ஒரு இடத்தில் பாம்பு போய்கொண்டு இருக்கிறது என்றால் அது சத்தம் இல்லாமல் போய்கொண்டு இருக்கும். அப்படித்தானே? ஒருவேளை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்குள் ஒரு பயம் வரும். பார்த்து விட்டால் மிகவும் வேகமாக அது போகும். இல்லை என்றால் அந்த பாம்பு ஊர்ந்து போவதை கூட நம்மால் பார்க்க முடியாது, நம்மால் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு அது கடந்து செல்லும். அதே போல்தான் சாத்தானுடைய சோதனை, ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடிய ஒரு சோதனை எப்பொழுது வரும் என்று யாருக்குமே தெரியாது. அந்த சோதனை வரும் பொழுது என்ன நடக்குமாம் பாருங்கள் அன்பார்ந்தவர்களே. அன்பன் சில தேவையில்லாத விதைகளை, விஷத்தை நம்முடைய சிந்தனையில் விதைத்து விடுவான். அந்த சிந்தனையில் விதைக்கக்கூடிய வேளையிலே அது அந்த மனிதனை அறியாமலே அவனுக்குள் இருந்து அது செயலாற்ற ஆரம்பிக்கும். அது இச்சையின் ஆவியாக இருக்கலாம், குடிவெறியின் ஆவியாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்துகளுக்குள் ஆவியாக இருக்கலாம், அல்லது பல வகையான வகையிலே மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய ஆவிகளாக இருக்கலாம், குறை சொல்லக்கூடிய ஆவிகளாக இருக்கலாம். பல வகைகள் இருக்கின்றன. அந்த பாம்பை போல நம்மால் அதை கண்டுகொள்ள முடியாது. நாம் அதை பார்க்கக்கூடிய வேளையில்தான் அது அப்படியே எதிர்த்து நிற்பதை பார்க்க முடியும். அதே போல் சில பேர் இருப்பார்கள், உங்களுக்கு தெரியாமலே எவ்வாறு அந்த பாம்பு ஊர்ந்து செல்கிறதோ அதே போல் வந்து உங்களுடைய குடும்பத்தை சோதிக்கவனாக, உங்களுடைய குடும்பத்தை கெடுக்கவனாக, கெடுக்கவளாக உங்களோடு கூட இருப்பார். ஒருவேளை நீங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் நடக்கும் பொழுது சாத்தானுக்கு இடம் கொடுக்காதபடி, சர்ப்பத்திற்கு இடம் கொடுக்காதபடி, எந்த ஒரு சிந்தனை வந்தாலும் ஆண்டவரோடு பேசி நடக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது இரண்டாவது அவன் என்ன செய்வான் தெரியுமா? ஒரு கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் உங்களுக்கு எதிராக நிற்பான். அந்த கர்ச்சிக்கும் சிங்கம் எப்படி வரும் தெரியுமா? உங்களுக்கு தெரியும். ஒரு சிங்கம் கர்ச்சிக்கும் பொழுது அந்த காடே அலறும் என்று சொல்வார்கள். அந்த சத்தம் செவிகளை கிழித்து கொண்டு செல்லும் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு மற்றவர்களை நமக்கு எதிராக கொண்டு வருவான். கோபத்தின் ஆவியை விதைப்பான், அவனுக்குள் பொறாமையின் ஆவியை விதைப்பான், தேவையில்லாத செயல்களை விதைத்து நமக்கு எதிராக கர்ச்சிக்கும் சிங்கத்தை போல் வந்து விழுங்கி விடலாம், நம்முடைய குடும்பத்தை அழித்து விடலாம் என்று வருவார்கள். எனவே இப்படிப்பட்டவர்களிடம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பாருங்கள், கொலோசெயர் 3வது அதிகாரம் 13வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள், ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள், ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீங்கள் மன்னிப்புக்காக ஆண்டவரிடம் போய் ஜெபிக்கிறீங்க, அப்படிதானே? அதே போல் ஆண்டவர் உங்களுக்கு மன்னிப்பை கொடுக்கிறார் என்றால் அந்த மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நீங்கள் மற்றவர்களையும் மன்னிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஒருவேளை அவர் செய்த சில தவறுகள் உங்களுடைய உள்ளத்தில் உங்களை வருத்தி கொண்டு இருக்கலாம், நீங்கள் பேசாமல் இருக்கலாம். ஓகே, அதுவும் ஒரு வகையில் நல்லது. ஆனால் மனதார மன்னித்து விடுங்கள் அன்பார்ந்தவர்களே. கணவன் மனைவியுமே நீங்கள் மன்னித்து வாழக்கூடிய வேளையிலே உங்களுடைய குடும்பத்தை யாரும் கெடுக்க முடியாது. எந்த சூழ்நிலையிலும் சாத்தான் விளையாட நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, எழில் ஏமாற்றம், அழகு அற்று போகும், ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் கொண்டுள்ள பெண்ணே புகழத்தக்கவள். ஹல்லேலூயா. பெண்களை பார்க்கின்றோம், அழகுள்ளவர்களாக இருப்பார்கள், அவர்கள் வாசன திரவியத்தை பூசிக்கொள்வார்கள். ஆண்களை பார்க்கின்றோம், அவர்களும் இந்த காலகட்டங்களிலே தன்னை அழகுபடுத்திக் கொள்கிறார்கள், சிகை அலங்காரம் படுத்திக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட அழகு எல்லாம் ஒரு காலகட்டத்தில் அற்று போய் விடுகின்றன. ஆனால் ஆண்டவரிடம் அழகு உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவரிடம் இணைந்து இருக்கவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார், ஆண்டவர் நம்மை மகிமைப்படுத்துவார், ஆண்டவர் நம்மை தாங்கிக் கொள்வார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தாங்கிக் கொள்ளும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே. எனவே இந்த நாளிலே யார் யாரெல்லாம் நம்முடைய குடும்பத்தை கெடுத்திருக்கிறார்களோ, கெடுத்து பேசியிருக்கிறார்களோ, அவமானப்படுத்தி இருக்கிறார்களோ, அவர்களை நற்கருணை நாதருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, அந்த நாளிலே கொர்நேலியுடைய குடும்பத்தோடு நீர் இணைந்திருந்தீர். அவர் இறைப்பற்று உள்ளவராக இருந்தார். ஆண்டவரே, அனைவருடனும் கடவுளுக்கு அஞ்சி நடந்தவராக இருந்தார். மக்களுக்கு நற்செயல்களை செய்யக்கூடியவராக இருந்தார். இடைவிடாமல் உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார். அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பமும் இறைப்பற்று உள்ளவர்களாக வாழவும், என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கவும், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக மாறவும், இடைவிடாது ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளில் நீர் கொடுத்து விட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் கெடுத்து இருக்கிறார்களோ அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக, அவர்களும் மனம் மாறுவார்களாக, என் ஆண்டவரை அறிந்து கொள்வார்களாக, என் ஆண்டவருடைய வழியில் நடந்து ஒவ்வொரு நாளும் நன்மையான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். தேவையற்ற மனிதர்களோடு தேவையற்ற பேச்சுக்கு இடம் கொடுக்காதபடி குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வோம். மற்றவர்களுக்காக ஜெபிப்போம். இப்பொழுது நம்ம நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.